அந்த காலத்தெல்லாம் ஐயாலாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாததா? பந்தியில் உட்கார வச்சு பக்கத்தில் நின்று சாப்பாடு போட்டு பருப்பு வைங்க, நெய் ஊற்றுங்க, காய்கறி வைங்க. இப்போ யாராவது சொல்கிறானா சார்? எல்லாமே டோக்கன் வாங்கின்னு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டு போகிறேன் சார். அப்படியும் மீறி போய் ஒரு சம்பிரதாயத்தை இன்னைக்கு நடக்கிற கல்யாணத்தில் நான் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கினேன். உக்காந்துங்கிற நான் இப்போ ஒயிட் ஷர்ட்டை வெள்ளை போட்டு சொற்பொழிலாம் முடிச்சுட்டு போய் உக்காடுறேன். என் கூட எல்லாரும் உக்காந்தாங்க. தம்பி கணேஷ் கூட வந்தார், அங்கேயும் உட்காந்துங்கிறாரு. எல்லாம் நான் உட்காந்து சாப்பிட்டுங்கிறேன் சார். பின்னாடி திரும்பி பார்க்குறோம், ஒரு ரோ நிற்குது சார். இது என்னடா கலாச்சாரம் இது, என்னடா யாரா நிற்கிறீங்கன்னு. இல்லை இல்லை, நாமெல்லாம் எழுந்த பிறகு அவங்க உட்காந்துக்குவாங்கன்னா. அதில் ஒருத்தன் சொல்கிறான், சாதம் வச்சு சாம்பார் ஊற்றிட்டான் சார், அள்ள போகிறான். பின்னாடி ஒருத்தன் சொல்கிறான், அவர் தான் புலவர் ராமலிங்கம்னா. அதுக்கு அவன் கேட்குறான், அவரை பற்றி நான் கேட்கவே இல்லையே ஏன் சொல்கிறேன்னா. இதை என்னை எப்படி வம்பு கேட்கிறானுங்க பாருங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், சும்மா சொல்லுவேன்னா இப்போ சீக்கிரம் எழுந்துருவாரு பாருன்றான். அதான் என்னை எழுப்புறதுக்குன்னு ஒரு கலையை கற்று வச்சுக்கிறான் சார் அவன். அப்போது அந்த காலத்திலலாம் கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் சொல்கிறது உண்மை. அதாவது பொண்ணு யாருன்னு தெரியாது ஒரு காலத்தில், பிள்ளை யாருன்னு தெரியாது சார். எதிர்பார்ப்போடு வந்து மணமேடையில் உக்காந்துருப்பாங்க. அவனை பார்த்த உடனே அந்த அம்மா அவனே ஆஹா அப்படின்னா அவன் எதிர்பார்த்த பொண்ணு, அண்டா அப்படின்னா அது எதிர்பார்க்காது. இருந்தாலும் அவன் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து தான் காட்டலாம். பல பிள்ளைகளுக்கு தாய் தகப்பனானாங்க, சந்தோஷமா இருந்தாங்க ஐயா.
வேற வழி இல்லைல்ல,
அதான் அப்படி.
வழி இல்லை.
ஆனா இப்ப இவங்களே நிறைய வழி உண்டாக்கிட்டாங்களே, அதுதான் வருத்தமான விஷயமா இருக்குது. அதனால தான் சொன்னா வருத்தம். 25வது வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. 25வது வெள்ளி விழா கொண்டாடும் போது அந்த அம்மா கேசரி கலரி கையில கொண்டாந்து கொடுக்குது கிண்ணத்துல. இவன் லபக லபகன்னு அள்ளி போட்டான். அந்த அம்மா சொல்லுது, வருஷா வருஷம் கல்யாண நாளுக்கு இப்படிதான் கொடுப்பேன், இப்படிதான் அள்ளி அள்ளி போடுறியப்பா, ஒரு நாளாவது நல்லா இருக்குதுன்னு ஒரு அபிப்பிராயம் சொல்லக்கூடாதா? நல்லா இல்லைன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா சொல்லு, அபிப்பிராயம் சொல்லாமலே இப்படி இருக்கிறியேன்னு. அதுக்கு அவன் சொன்னான், நான் என்னைக்காவது சொல்லியிருக்கேன்னா. அதான் ஏன் உனக்கு உட்காரு, 25 வருஷத்துக்கு முந்தி உன்னை பொண்ணு பார்க்க நான் வந்தேனா? ஆமாம். நான் சோபாவில் எங்கள் அம்மா அப்பாவோட உட்காந்தனா? ஆமாம். அப்போ இதே மாதிரி தான் கேசரி கலரிருந்து என் கையில் கொடுத்துட்டு போ, பெடுக்குன்னு உள்ளே போட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது எங்கள் அப்பா கேட்டான், எப்படின்னா நல்லா இருக்குதுன்னு. அவர் ஓகேன்னு முடிச்சிட்டாரு. நான் சொன்னது கேசரியை. அன்னையிலேருந்து என் வாழ்க்கையில நான் அபிப்பிராயமே சொல்றது இல்லைன்னா. அப்போ அந்த பொண்ணு அந்த அம்மாவே சிரிக்குது, போயா உனக்கு நீ இந்த அபிப்பிராயமே சொல்ல வேணாம் சார். இதுதான் சார் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று வாழ்ந்த பாரம்பரிய பெருமை மிக்க நம்ம சம்பிரதாயத்துல எல்லாரும் சந்தோஷமா இருந்து.